போகும்டா.
இந்த கே புதுப்பட்டிய என் தங்கச்சி அழகுல மயங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க.
மயங்களை பூரா கிறங்கி கிருத்து போய் தெரியுதுங்க. பூரா பேத்துங்க கருங்குளத்து முனி அடிச்சிருக்குமே. இப்படி ஒரு பொம்பளை எங்கனையாவது பார்த்துருக்கியாத்தா? நாளைக்கு வேணா விட்டுட்டு போறேன், 100 நான் அட்டையை போட்டு கூட்டு போறீங்களா? முத கிளர்க்குக்கு வெட்டிடும்.
ஏன் என் தங்கச்சிக்கு என்ன குறைச்சலாம்?
தம்பி வாயில விளக்கட்டையை தடவிட்டு உன்னை விளக்க மாத்த அடிச்சு போடுவேன்.
தங்கச்சி
ஆத்தா தெரியாம என்ன போட்டா போஸ் கொடுக்குற மாதிரி இப்படி என்ன ஏன் கேது போயிட்டு வந்தியா?
தங்கச்சி
அதே உன் தங்கச்சி சேலைக்கு மேலே ஏதோ ஒரு துணி மிதக்குதடா, பதட்டத்தில் டிஞ்சர் துணியை கடிச்சு விட்டீங்களாடா என்னடா?
தங்கச்சி
ஐயா நாட்டில் இந்த பொம்பளை கிடைக்காம சில பேர் வண்டி எடுத்து திரிறேன். இங்கிட்டு வாங்க, ரெண்டு பேரும் காலை ஒத்துமே வாங்கியா, ரெண்டு பேரும் காலை வலசா காலை தொடலத்தா தொடலத்தா காலை வாங்கியா.
மச்சான் எந்திரிங்க மச்சான்.
நீ காலில் கும்பிட்டு விழுந்தாலும் நான் கிடைக்க மாட்டேன், கிடைக்க.
அதுக்கு நான் கும்பிட்டு விளையாடுறா, என்னை உசுரோட விட்டுருங்கிறதால நான் கும்பிட்டு விழுந்தேன்.
மச்சான் என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுங்க.
முத நான் வாங்கின காசை கொடுங்கடா ரெண்டு பேரும்.
உனக்கு மரியாதை இல்லை. இப்படி ஒரு தேவாங்க பையில போய் எனக்கு
வாகனத்தை கட்டுறது
நான் கூட நல்லா அழகான ஆம்பளையா பார்த்துட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன். நான் அப்படி உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே உருட்டு கட்டேன்.
இவருக்கு என்னடா குறைச்ச?
ஆமா, குரங்கு பையன் மாதிரி இருக்கேன். நான் எவ்வளோ அப்படியே கிளி மாதிரி இருக்கேன். கிளியை வளர்த்து குரங்கு கையில் உடுக்க பார்க்குறீங்க.
கொஞ்சம் ரெண்டு பாடி நகண்டு இங்கே வாங்களேன். நீ வர வேணா, அந்த சினிக்கடிக்க மட்டும் அனுப்பிவிடு.
தங்கச்சி
இங்கே வாடி குச்சிக்காரி முண்டை.
போகல போகல போகல,
ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை விருப்பம் இல்லாமல் அவளை தொடக்கூடாது.
தொடாதீங்க தொடாத.
இங்கே ஒரு சொடக்குன்னு வலது கையை ஒடிச்சே விடுவேன். தொடாத தொடாத. பெரிய நயன்தாரா ஷூட்டிங் போகும்போது நாங்கள் வந்து செல்ஃபி எடுக்க வந்துட்டோம், தொடாதேன்றார். வீச்சம் படுத்த முண்டை, உன் சேலை ஊரம் கத்திரிப்ப கலர் வாசியம் வருது.
16 பேரும் பொண்ணு பார்க்க வந்தாங்க. என் தங்கச்சிக்கு யாரையுமே பிடிக்கலங்க.
தம்பி நீ போகிறது நல்லது, அனாதையா செத்து போவ.
உங்கள்கிட்ட தாங்க இவ்வளவு நேரம் நிக்குது.
ஏன் மற்ற நேரம் வண்டி ஓட்டுருமா?
அவங்களுக்கெல்லாம் மாட்டேன்னு இப்படி குரங்கு.
இருத்தா, அதுக்கு தான் எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. இங்கே ரொம்ப நடிக்காத, முண்டமாக விரட்டி விட்டுருவேன். வா ஏ தாய் இரு, எனக்கு பட படன்ட்டுதாடா, இருங்கடா. இல்லை பொம்பளை பிடிச்சாதான் எந்த ஆம்பளையும் கல்யாணம் பண்ண முடியும். அவன் அழகாக இருக்கேன், மைத்த புடுங்குறேன், அது தேவையில்லை. இருத்தா இருத்தா, இப்போ கிரைண்டர் சுவிட்சை போட்டுறேன். ஏன் நீயா காலை ஆட்டுறவா? இதில் உங்கள் அண்ணன் நெஞ்ச நிமித்தி நின்றேன், நீங்கள் ஒரு வசனம் பேசுனீங்க. கிளியை வளர்த்து குரங்கு கையில் கொடுத்துட்டேன்னு அவங்கள கடுப்பாக பேசினீங்களே. அத்தா அத்தா அத்தா, உன் பேர் மீனாட்சி. அத்தா மீனாட்சி. இதில் இந்த உங்கள் ரெண்டு பேர்த்து யாரு காப்பாத்துறேன்னு பார்க்குறேன், இங்கிட்டு வாங்கடா.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இதில் யாரு தாயி தாயி தாயி? இதில் யாரு தாயி கிளி, யாரு குரங்கு? நம்ம ரெண்டு பேர்த்துல
நல்லா கண்ணாடியை பாரு.
இருங்கடா, ஏற்கனவே கண்ணு பூல தள்ளுது, இருங்கடா. அவர் தான் சமையல் மாஸ்டர். பரிசம் போடும் போது கரண்டியை காணாமல் தேடிக்கிட்டு இருக்க. பெரிய பாலடா, சவு சவுக்க வெட்ட வந்தவர். இருங்கடா, யாரு கிளிதாயி யாரு குரங்குதாயி சொல்லிட்டு ஒரு சீட்டை மட்டும் எடுத்துட்டு போயிருங்க.
கண்ணாடியே பார்க்க மாட்டியா?
சொல்லுத்தா.
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
ஏண்டா அது கிளியாமத்தா பாருங்கத்தா. இப்படி கிளி எங்கனையா பார்த்துருக்கியா? சிந்து மாட்டுக்கு சாணியில் ரொம்ப மாதிரி இருக்காவ.
மச்சான்.
ஏலே மச்சான்னு சொல்லாத, மொச்ச பயத்தை விட்டு எரிஞ்சு விடுவேன்.
மச்சான்.
என்னடா அது, இது ஓட்ட குட்டி மாதிரியா கிடக்கு.
மச்சான்.
மச்சான்னு சொல்லாதீங்க மச்சான், அதுக்கு நீ வெதரில் கூட கல்லை விட்டு எரிஞ்சிட்டு போங்க.
மச்சான்.
அதே
ஏன்னு நீ
இருமா இங்க.
என்ன உங்க தங்கச்சி உங்கள்கிட்டயே மைதா மாவு பிணையுது.
நீங்க நினைச்சு மச்சான், எங்க குல வழக்கப்படி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறோம்னா என் தங்கச்சிக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
அந்த வயரில் கொடுத்துட்டு போக சொல்லுங்க. இல்லை போஸ்ட் மரத்தில் ஏற்றி விடுங்க, திருப்பேசில் கொடுத்துட்டு சாகட்டும்.
இல்லைங்க, நீங்க தான் முத்தம் கொடுக்கணும். அப்பதான் கல்யாணம்.
ஆடுகாலி முண்டை ஆடிக்கிட்டே இருந்தேன்னா காலை திருவிக்கிட்டு செகண்ட் கீரை போட்டு கொண்டே வருவேன். என்னது உதட்ட விடாது?
முத்தம் கொடுக்கணும் மச்சான்.
ஒரு நிமிஷம், எங்கள் வழக்கம் என்ன தெரியுமா? உதட்டோட உதட முத்தம் கொடுக்கும்போது நாங்கள் கருப்பையன் கோயிலில் கும்பிடுவோம் இங்கே. ஏன்டா உள்பாடு இல்லாமல் மாவு சலிக்கிற சல்லடையை கடிச்சு, அட நாசமாக போக, என்னடா வளகம் புளிகிற துணியை கழிச்சு வந்திருக்காங்க. இப்படி ஒரு வீச்ச மருத்துவ குடும்பத்தை நான் எங்கனையும் பார்க்கலடா. அவங்க அண்ணன் என்ன கட்டியிருக்கான்னு பார்ப்போம், இங்கே வாடா. அவன் எப்படி மாவளையை ஒட்டி வச்சிருப்பேன். மச்சான் வாங்க மச்சான். ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் தங்கச்சியை நல்லா வளர்த்துருக்கீங்க. நாளையிலேருந்து கோதுமை தவிட சேர்த்து வைங்க, போங்க. போங்க.
கல்யாணம் எங்க மச்சான் வச்சுக்கலாம்?
சுடுகாட்டை சுத்தம் பண்ணியிருக்கேன்.